தில்லைக்காளியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் நகரின் புறநகரில் அமைந்துள்ள ஆலயம். பிரம்மாவைப் போல நான்கு தலைகளுடன் காளி அன்னை தோன்றுகிறாள். தட்சிணா ரூபிணி வடிவில் சரஸ்வதி தேவியும் சிவபெருமானையும் காணலாம். தட்சிணாமூர்த்தி பெண் வடிவில் தோன்றும் ஒரே கோயில் இதுதான். நல்ல கல்வித்திறன் மற்றும் சாதனைக்காக பக்தர்கள் வியாழக்கிழமைகளில் இங்கு விளக்குகளை ஏற்றி வழிபடுகிறார்கள். இது 1229 மற்றும் 1278க்கு இடையில் ஆட்சி செய்த சோழ மன்னர் கோப்பெருஞ்சிங்கனால் கட்டப்பட்டது.
திருக்கோயில் வரலாறு. அகிலத்தை ஆட்சி செய்பவள் அம்பிகை. இவள் அருட்சக்தியாக விளங்கும்போது பார்வதியாகவும், புருஷ சக்தியாக விளங்கும் போது திருமாலாகவும், கோபசக்தியாக விளங்கும்போது காளியாகவும், போர்சக்தியாக விளங்கும்போது துர்கையாகவும் திருக்கோலம் கொண்டு அருளுகிறாள். இதில் காளி வடிவம் கொடியோரை வேரறுத்து நல்லோரை காப்பதற்கான வடிவமாகும். மகாமண்டபத்தை தாண்டி பிரகார வாசலில் துர்கா, ஜெயதுர்கா என்னும் துவார சக்திகள் உள்ளனர். கோயில் உள்ளே நுழைந்ததும் வலது பக்கத்தில் உள்ள தனி சன்னதியில் ஆனந்த நர்த்தனமாடும் விநாயகரும், இடதுபுற தனிச் சன்னதியில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு பக்தர்களை காத்து அருளுகிறார்கள். அரக்கர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் பலவாறாக துன்புறுத்தி வந்தார்கள். தேவர்களும் முனிவர்களும் பிரம்மாவிடமும் விஷ்ணுவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்கள் இருவரும் சிவனால் தான் முடியும் என்று ஈஸ்வரனிடம் சென்றனர். அந்த கொடிய அரக்கர்களை பார்வதியால் காளி அவதாரம் எடுத்தால்தான் அழிக்க முடியும் என்பது விதியாக இருந்தது. ஆகவே பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து செல்லவில்லை என்றால் உக்ர குணத்தை கொண்ட காளி அவதாரத்தை எடுக்க முடியாது. மேலும் பார்வதி முன்னர் ஒரு கட்டத்தில் பெற்று இருந்த சாபத்தினால் சிவபெருமானை பிரிந்து சில காலம் வாழ வேண்டும். இவை அனைத்தையும் அந்த ஈசன் அறிந்து இருந்தார். ஆகவே அதற்காக அவர் ஒரு திருவிளையாடலை நடத்த துவங்கினார். ஒரு முறை கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் பெரிய வாக்குவாதம் ஏற்படுகின்றது. அதில் யார் பெரியவர் என துவங்கிய சண்டை. சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை என பார்வதி வாதாடும் நிலைக்கு போக, சினமுற்ற சிவபெருமான் உக்ர காளியாக உருமாறும்படி சபித்து விட்டார். உருமாறிய காளி தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பும் சாபவிமோச்சனம் அருளும்படி வேண்டினார். சிவபெருமானும் தேவியை நோக்கி, என்னுள் பாதியான உன்னை கொடிய அரக்கர்களை அழிக்கவே உக்ர காளியாக உருமாறும்படி சபித்தேன். அதற்காகவே இக்கோலம் கொண்டாய். காளி உருவில் போரிட்டு அசுரர்களை அழிப்பாய். உன் கடமைகளை முழுவதும் நிறைவேற்றிய பிறகு நீ தில்லை மரங்கள் சூழ்ந்த தில்லையில் என்னை நோக்கி தவம் செய்வாயாக. தக்க தருணம் வரும்போது மீண்டும் என்னுடன் இணைவாய் என்றுரைத்தார். காலங்கள் ஓடியது. காளி உருவில் இருந்த பார்வதி கொடிய அரக்கர்களை அனைவரையும் அழித்து வெற்றி அடைந்தார். வெற்றி கொண்ட பின்னும் கோபம் அடங்காமல் வெறியாட்டம் போல ஊழித்தாண்டவம் ஆடத் துவங்கினார். அந்த நேரத்தில் அங்கு இருந்த வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் அவர்களுக்கு தில்லையில் திருநடனக் காட்சி தந்தார். அதை மெச்சி அனைவரும் அமர்ந்திருந்த வேளையில் சிவபெருமானின் வருகைக்காக பல காலங்களாக காத்து கொண்டிருந்த உக்ர காளிக்கு செய்தி எட்டியது. கடும் சினம் கொண்டார்.
தன்னை மேலும் காக்க செய்து தன் பக்தர்களுக்காக ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை நேரில் சென்று காண எண்ணினார். பெண்களே நடனத்தில் சிறந்தவர்கள். தன்னால் ஆட முடியாததையா சிவபெருமான் ஆடிவிடப் போகிறார் என்று ஆவேசம் கொண்டார். ஆனந்த தாண்டவம் நடந்து கொண்டிருந்த திருத்தலத்தை அடைந்து காளி சிவனை நடனப் போட்டிக்கு அழைத்தார். சிவசக்திக்கு இடையிலான போட்டிக்கு திருமால் நடுவரானார். போட்டியில் யார் தோற்றாலும் அந்த ஊரின் எல்லைக்கு சென்று விட வேண்டும் என்ற நிபந்தனையோடு சிவபெருமானும் உக்ர காளியும் தாண்டவமாட துவங்கினர். இருவருமே ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாமல் அனைவரும் திகைத்து நின்றபோது சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அதில் அவர் தனது காலால் கீழே விழுந்த குண்டலத்தை எடுத்து காலை மேலே தூக்கி குண்டலத்தை தன் காதில் அணிந்து கொண்டார். அதே ஊர்த்துவ தாண்டவத்தை பெண்ணான காளியினால் செய்ய முடியாமல் நாணம் தடுத்தது. அதனால் போட்டியில் தோற்றதாக ஒப்புக்கொண்டார். போட்டியின் நிபந்தனையின்படி ஊர் எல்லைக்கு சென்று உக்ரத்துடன் எல்லை காளியாக அமர்ந்தார். அதை கண்ட அனைவரும் அதிர்ந்து போனார்கள். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. இருவரும் இணைந்து இல்லாத பொழுது பிரபஞ்சம் எப்படி இயங்கும் என கவலைப்பட அனைத்து தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் ஒன்று சேர்ந்து காளியிடம் சென்று அவரை சாந்தமடையுமாறு வேண்டிக் கொண்டனர். அவரது கோபத்தை போக்கும் வகையில் பிரம்மா அவரை வேதநாயகி என புகழ்ந்து பாடி நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் நான்கு முகங்களுடன் உருக்கொள்ள வேண்டினார். அதன்படி காளி பிரம்ம சாமுண்டீசுவரி என்ற பெயரில் பிரம்மனைப் போல் நான்கு முகத்துடன் காட்சி தந்தார். அவர் பூஜையை ஏற்றுக்கொண்ட காளி சாந்தநாயகி ஆகி அதே இடத்தில் இன்னொரு சன்னதியில் சென்று அமர்ந்தார். ஆக அந்த ஆலயத்தில் ஒரு சன்னதியில் உக்ரகாளி தேவியாக பல ஆயுதங்களையும் ஏந்திய 8 கைகளை கொண்ட தில்லைக்காளியாகவும், இன்னொரு சன்னதியில் சாந்தமான நான்கு முக பிரம்ம சாமுண்டேசுவரி அம்மனாகவும் காட்சி தந்தவாறு பக்தர்களை காத்து வருகிறார். வடக்கு பிரகாரத்தில் துர்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர் அருள்கின்றனர்.
வீணை வித்யாம்பிகையாக சரஸ்வதி தெய்வத்திற்கும் கடம்பவன தட்சிணா ரூபிணி என்ற பெண் வடிவத்தை கொண்ட தட்சிணாமூர்த்திக்கும் உள்ளது.
எல்லைக்காளியாக அவள் தில்லையில் எழுந்தருளியமையால் தில்லைக்காளி என்றும் பெயர் பெற்றாள். இந்த ஆலயத்தில் உள்ள காளி சிலை விசுவாமித்திர மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தனது யாகத்திற்கு தடையாய் இருந்த தாடகை என்னும் அரக்கியை கொன்ற காரணத்தினால் ராமர் லட்சுமணர்களுக்கு ஏற்பட்டது. அவர்களின் தோஷத்தை போக்க யாகம் செய்ய விரும்பிய விசுவாமித்திரர் தில்லைவனக்காடாக இருந்த இப்பகுதிக்கு ராமர் லட்சுமணர்களுடன் வந்தார். பின்னர் இங்கு காளிதேவியை பிரதிஷ்டை செய்து யாகத்தை நடத்தியதாக வரலாறு சொல்கிறது. இரணியனை வதம் செய்த நரசிம்மமூர்த்திக்கு அதன் பின்னரும் கோபம் குறையவில்லை. அவர் இந்த உலகத்தையே விழுங்க நினைத்தார். இதை கண்ட சிவபெருமான் சரபமூர்த்தியாக வடிவம் கொண்டு திருமாலை கட்டுப்படுத்த முயன்றார். அது சமயம் அவர் தனக்கு கூடுதல் சக்தி வேண்டி வடக்கில் அமர்ந்திருந்த காளியை துணைக்கு அழைத்து நரசிம்மரை அடக்கியருளினார். இதனால் தில்லைக்காளிக்கு உத்தர பிரத்யங்காரகாளி, வடபத்திரகாளி என்ற பெயரும் ஏற்பட்டது.
கருவறை பிரகாரத்தில் விநாயகப் பெருமான் 7 திருக்கரங்களுடன் கூத்தாடும் கோலத்தில் காட்சி தருகிறார். கல்வியில் சிறந்து விளங்க வியாழக்கிழமைகளில் இவர்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். தெட்சிணாமூர்த்தியை பெண் வடிவில் இங்கு மட்டுமே தரிசிக்க முடியும். மகம் நட்சத்திர அதிதேவதை. தில்லை காளி மகம் நட்சத்திரத்தின் அதிதேவதை என்பதால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுதலை இத்தலத்தில் முறையிட்டால் விரைவில் காரியம் கைகூடும். தோஷங்கள் நீங்க குடும்பத்தில் நிலவும் கருத்து வேறுபாடுகள் அகல காளிக்கு அபிஷேகம் செய்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபடலாம். மற்றும் நின்ற கோலத்தில் வீணை வித்யாம்பிகை என்ற பெயரில் சரஸ்வதியும், தெட்சிணாமூர்த்தி பெண் உருவத்தில் கடம்பவன தக்ஷண ரூபிணி என்ற பெயரிலும் அருளுகிறார்கள். தொடர்ந்து அர்த்தமண்டபத்தில் ஆலயத்தின் கிழக்கு நோக்கிய சந்நிதியில் 8 கரங்களில் ஆயுதங்களை கொண்ட தில்லை காளியாக அருள் பாலிக்கிறார். தில்லை காளியம்மனுக்கு தினமும் நல்லெண்ணெய் அபிஷேகம் மட்டுமே நடைபெறுகின்றது. உடம்பு முழுவதும் மஞ்சளினால் ஆன குங்குமம் பூசப்படுகின்றது. அதை காப்பிடுதல் என்று கூறுகிறார்கள். வெள்ளை புடவையை சாத்துகிறார்கள். கண்கள் மட்டும் ஜொலிக்கும் வகையில் காட்சியளிக்கிறார். இந்த சன்னதியில் தில்லை காளியை தரிசிப்பவர்கள் கண்டிப்பாக அவர் உக்கிரமான கண்களை உற்று நோக்கி அவளை வேண்டிக் கொண்டால்தான் பலன் உண்டு என்பது ஐதீகம். காளி சன்னதிக்கு பக்கத்தில் சுமார் 5 அடி உயரமும் 4 அல்லது 5 அடி சுற்றளவும் கொண்ட மிகப்பெரிய நாகதேவர் சிலை உள்ளது. காளியை வணங்கிய பின் அவரையும் வணங்க வேண்டுமாம். அதன் பக்கத்திலேயே போர் வீரர்கள் தமது தலைகளை வெட்டி கொண்டு பலி தந்த காட்சியை காணலாம்.
திருவிழாக்கள். வைகாசி திருவிழா என்பது இந்த கோயிலின் மிகவும் பிரபலமான திருவிழாவாகும். இந்த விழா தமிழ் மாதமான வைகாசி மாதத்தில் நடுப்பகுதியில், ஜூன் மாதத்தின் நடுப்பகுதியில் 13 நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் காலையில் எள்ளெண்ணெய், சந்தனப்பொடி மற்றும் குங்குமம் கொண்டு தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும். ஒவ்வொரு நாளும் மாலையில் பூதாகி வாகனம், சூரிய பிரபை மற்றும் சந்திர பிரபை போன்ற பல்வேறு வாகனங்களில் அம்பாள் வீதி உலா நடைபெறும். 9வது நாளில் பெரிய தேர் பவனி நடைபெறும். உற்சவத்தின் 4வது நாளில் தீர்த்தவாரி உற்சவம், காப்பு கலைத்தல், மஞ்சள் நீராட்டு, முத்துப்பல்லக்கு உற்சவம் மற்றும் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. கோயில் சுவர்களில் உள்ள பல்வேறு கல்வெட்டுகளில் இருந்து தற்போதைய கோயில் கிபி 13ஆம் நூற்றாண்டின் காடவர் கோப்பெருஞ்சிங்கனால் கட்டப்பட்டது என்று தெரிகிறது. கல்வெட்டுகளில் பிடாரியார், தில்லைவனம், உதய பரமேஸ்வரி, தில்லை திருச்சிற்றம்பல மகாகாளி என்று பல்வேறு பெயர்கள் குறிப்பிடப்படுகிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரங்கள் காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4:30 மணி வரை, இரவு 8:30 மணி வரை.